படித்து ஒரு பெரிய சொற்பொழிவாளராக இன்னைக்கு இருக்கார். ரொம்ப அவர் பெரிய புராணம் சொல்ல சொல்ல கண்ணீரோடு இல்லாமல் நாயன்மார்களோட வாழ்க்கையை கேட்கவே முடியாது. அவ்வளோ உருகி உருகி அவர் சொல்லுவார். அதனால் அது இல்லாமல் நம்ம ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய மகாராஜ் வந்து திருக்கைலாயத்துக்கே போயிருக்காங்க. அங்கே வந்து மகாராஜுடைய அனுபவம் என்னென்னா, சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு திருக்கைலாய யாத்திரை போயிருக்கும் பொழுது. இப்போது 2 பேர் கூட கூப்பிட்டு வந்து அந்த கைலாய தரிசனத்தை பண்ண வச்சு திருப்பி கூப்பிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லணும், அவங்களுக்கு ஏதாவது நம்ம சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு அவங்கள தேடும் போது அவங்கள எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அது வந்து மகாராஜ் வந்து பார்வதி தேவியே வந்து தன்னுடைய மடியில் என்னை உட்கார வச்சு எனக்கு அனுகிரகம் பண்ணி என்னை வந்து திருக்கைலாய யாத்திரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு அடிக்கடி இப்போ கூட நன்றியோடு சொல்லுவாங்க. அதை அந்த திருக்கைலாயத்தில் போயிட்டு 5 இடத்துல ஹோமம் பண்ண ஒரு பெரிய பாக்கியம் நம்ம சாமிக்கு கிடச்சிருக்கு. அப்போ அவங்க கூட பயணம் பண்ணுற பாக்கியம் எனக்கும் கிடச்சிருக்கு. அதனால் அது வந்து ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம். அதனால் இன்றைக்கி துர்க்கை லக்ஷ்மி சரஸ்வதியாக இருக்கக்கூடிய சாரதாம்மாவுடைய ஜெயந்தி தினம். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்கும் பெருமைக்கும் உரியது. ஐயா சொன்னார் இல்லையா, யானை வந்திருக்கிறத நினச்சிக்கோங்க, அது வந்து தேவலோகத்துலேருந்து வந்திருக்கிறத நினச்சிக்கோங்க, சுந்தரர் வந்திருக்கிறத நினச்சிக்கோங்க, சேரமான் பெருமான் வந்திருக்கிறத. இது வந்து அவர் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலி நம்ம மடத்தில் இதுக்கு பேர் வந்து லீலா தியானம்னு சொல்லுவோம். லீலா தியானம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவன் இறைவனுடைய அடியார்கள் அவங்க கூடவே நம்ம வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு பேர் தான் லீலா தியானம். நான் நடைமுறை வாழ்க்கையில் அப்படி சில பேரை சந்திக்கக்கூடிய பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அவங்க துறவிகள் கிடையாது, குடும்பத்தில் இல்லறத்தில் இருக்கிறவங்க தான். ஆனால் அவங்க ஒரு காய்கறி நறுக்கும் போது கூட அம்மா தேவி பராசக்தி பார்வதி தேவி அம்பா காய்கறி நறுக்கிறது, அம்பாளை நினச்சிட்டே சமைக்கிறது, அப்படி எத்தனையோ பேர். இப்போ மீனாட்சி தேவி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் மதுரையில் வாழற நிறைய பேருக்கு மீனாட்சி பொண்ணாக இருக்கா, அம்மாவாக இருக்கா, அக்காவாக இருக்கா, அப்படி மீனாட்சி இருக்கா.
அந்த மாதிரி கற்பக அம்பாள் மயிலாப்பூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாயாக இருக்காங்க தான். அப்போ எப்படி அந்த பார்வை நமக்கு இருக்குன்னா, பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கிறாரு, யார் கண்ணில் வந்து அன்பு என்ற மை போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அது கற்சிலை கிடையாது, அது சாட்சாத் அம்பாளுடைய சொரூபம் அப்படின்னு சொல்கிறார். இப்படிதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அப்பர் சுவாமிகள், மாணிக்கவாசகருக்கெல்லாம் எப்படி சிவபெருமான் காட்சி கொடுத்தாருன்னா, அவங்க கண்ணில் வந்து அன்புங்கிற மை போட்டிருந்தாங்க. நமக்கு ஹைடெக்ஸ் தான் தெரியுது, நமக்கு எங்கே அன்புங்கிற மை போட்டதும் நம்ம போட்டதும் இல்லை, போட்டவங்கள பார்த்ததும் இல்லை. அப்போ நமக்கு எப்படி அப்படி போட தெரியும்? அதை தான் ஐயா வந்து அழகாக ஒரு லீலா தியானம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இல்லறத்தில் இருக்கிறவங்க லீலா தியானத்தை ரொம்ப அழகாக பண்ண முடியும். இத்தனை நாயன்மார்கள் இருக்காங்கன்னா அத்தனை நாயன்மார்களை ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 பேர் தவிர எல்லாரும் இல்லறத்தில் இருந்தவங்க தான். எல்லாரும் இல்லறத்தில் இருந்து இறைவனுக்கு தொண்டு செஞ்சு இறைவனை அடைஞ்சவங்களை பற்றின ஒரு பெரிய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பெரிய புராணத்திலே படிக்கிறோம். அதில் என்ன ரொம்ப ஆசை எங்களுக்கு ஆசிரமத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த சைவ சித்தாந்த வகுப்புக்கு அட்மிஷனை 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் போகணும். அப்படி ஒரு சட்டம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னைக்கு தேவை. எல்லாம் அபவ் 50 அபவ் 40 நாங்கள் சொன்னால் எங்கள் பிள்ளைங்க கேட்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை செய்ய முடியலன்னா நாம் அப்புறம் என்ன வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? அது எப்படி கரைச்சி கொடுத்தா அந்த குழந்தைக்கு பிடிக்குமா? அந்த மாதிரி ஆடுற மாட்டை ஆடி கிடக்கணும், பாடுற மாட்டை பாடி கிடக்கணும், புரிய விதத்தில் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். எப்படியாவது அவங்க மனசில் பதிய வச்சு இந்த கருத்துக்கள்லாம் சத்தியமாக கல்யாணத்துக்கு முன்னாடி இது போயிடணும். ஆக்சுவலி நம்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொன்னால், காமன் போகிறதுக்கு முன்னாடி ராமன் போயிடணுமா. மனசுக்குள்ளார அந்த டீனேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டீனேஜ் பருவத்தில் அவங்களுக்கு விதவிதமான சிந்தனைகள்லாம் வரும். அது வர்றதுக்கு முன்னாடி இறை சிந்தனை கொண்டு போய் கொடுத்துடணுமா. இப்போ நம்ம பிறந்த குழந்தைக்கு மொபைலை பார்த்தா தான் சாப்பாடே ஊட்டுறோம். ஸோ அதை வந்து சத்தியமாக மாற்றி அமைக்கணும். அதெல்லாம் அதை யார் செய்ய முடியும்? அடியார்கள் திருக்கூட்டத்துலேருந்து வரவங்க தான் இதை செய்யணும். நம்ம பேரம்பேத்திக்கு சத்தியமாக மொபைல் ஃபோன் கொடுக்கக்கூடாது. சிவநாமத்தை சொல்லி வளர்க்கணும். பாட்டு விளையாட்டா இங்கே ஒரு குழந்தை வந்தது, ரொம்ப ஆச்சரியம். 5 வயசு குழந்தை ஆடா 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 அபிராமி அந்தாதி 100 பாட்டும் அந்த பாட்டு அந்த பாப்பா பாடுச்சு. சிவபுராணம் ஃபுல்லாக சொல்லுச்சு. விநாயகர் அகவல் அப்படி தலைகீழ சொல்லுது. அதை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க அம்மா அப்பா அப்படி வளர்த்துருக்காங்க அந்த குழந்தைய அவங்க தாத்தா பாட்டி வளர்த்துருக்காங்க. இங்கே இருக்கிற நிறைய பேர் தாத்தா பாட்டி வயசுல தான் இருக்கீங்க.
அப்போ நம்ம ஆசிரமத்தில் சுவாமிஜி என்ன சொல்லுவாங்க, தாத்தா பாட்டின்னு ஏதோ நம்ம போனோமா, சாமி கும்பிட்டோமா வந்தோமா, எதுக்கு இவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்காங்க, நம்ம பாட்டுக்கு அவங்க விஷயத்தை தலையிடாம நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளால் நம்ம தர்மத்தை காப்பாற்ற முடியாது. அப்படி ஒரு அப்பர் சுவாமிகள் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கி நீங்கள்லாம் திருநீர் பூச முடியாது. முடிஞ்சிருக்குமா? முடிஞ்சிருக்காது இல்லையா? சுந்தரமூர்த்தி சுவாமிகளோ ஞான சம்பந்தரோ அப்படி இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம உட்காந்து சித்தாந்த வகுப்பு அனுபவிக்க முடியுமா? முடியாது. அப்போ அந்த அடியார்கள் என்ன வழி காட்டினாங்களோ அந்த வழியில் போகிறதுக்கு தானே நம்மளும் இருக்கோம். அதனால் அந்த வழியில் நம்ம பயணம் பண்ணணும். அப்படின்னா என்னுடைய பேர குழந்தைய வளர்க்கறதுல எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது அப்படின்னு நம்ம முதல்ல நம்பணும். அதை அவங்களுக்கு புரிகிற விதத்தில் ஆசையாக எங்கள் ஆசிரமத்துக்கு ஒரு டாக்டர் வந்திருந்தார். ரொம்ப லீடிங் டாக்டர் அவர். அவருக்கு 4 பேர பசங்க, எல்லாரும் மெட்ராஸில் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஆனால் அந்த டாக்டருக்கு அவர் விழா எல்லா தேவார பாடல்களும் அவ்வளோ அழகாக பாடுவார். திருவாசகத்தை உருகி உருகி சொல்லுவார். அவ்வளோ பக்திமானவர். ஆனால் பசங்க, பேர பசங்க இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்குது, தமிழ் பேசினா கூட கேவலம் நினைக்குதுங்க. ஆனால் அந்த தாத்தா என்ன பண்ணார், எப்பெல்லாம் அந்த குழந்தைங்களை பார்க்குறதுக்காக மெட்ராஸ் போகிறாரோ அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்சதை எதையா வந்து வாங்கிட்டு 10 மினிட்ஸ் வித் தாத்தா அப்படின்னு சொல்லுவாராம். உடனே அங்கே 10 நிமிஷம் வரும். அந்த 10 நிமிஷம் அதுங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு குட்டி கதை, அந்த கதைக்குள்ளார அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கருத்து, அவங்க விருப்பப்படுற மாதிரி அந்த 10 நிமிஷத்தை அதுங்களுக்கு போர் அடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் இருக்கிற என்ன அந்த குழந்தைங்களுக்கு வாங்கி போகிறதுக்கு கொடுத்து அனுப்பிச்சி விட்டுருவார். அதனால் அந்த குழந்தைங்க ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை இந்த மாதிரி 10-10 நிமிஷம் தாத்தா கிட்ட வரும். தாத்தா கிட்ட வரதை நேசிச்சு வரும், ஆசையாக வரும். ஒரு நாள் அந்த பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க அவர், அந்த டாக்டர். அந்த பேர குழந்தைங்களை பார்க்கும்போதே எங்களுக்கு அவ்வளோ கொள்ள ஆசையாக இருந்தது. அதனால் தாத்தா பாட்டிக்கு பேர பசங்களை வளர்க்குறதுல மிகப்பெரிய பொறுப்பு உண்டு. பக்தியை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகிற பொறுப்பு உங்களுக்கு சத்தியமாக உண்டு. இன்னைக்கு சாரதாமாவுடைய ஜெயந்தி நல்ல நாள், உங்களுடைய சித்தாந்த வகுப்பினுடைய நிறைவு நாள். இந்த நாளில் நம்ம அப்படி ஒரு விரதம் எடுத்துக்கணும். விரதம் எடுத்துக்காம வகுப்பு முடிக்கிறதுல என்ன பிரயோஜனம்? அதனால் எனக்கு சிவபெருமான் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கார். என்ன பொறுப்பு? என்ன சுற்றி இருக்கக்கூடிய 10 பேருக்கு நான் சைவ சித்தாந்தத்தை கொண்டு போவேன், அவங்களுக்கு புரிகிற விதத்தில் கொண்டு போவேன், பக்தியை கொண்டு போவேன், தினமும் சிவநாமத்தை சொல்ல வைப்பேன். திருநீர் பூசாமல் எங்கள் வீட்டில் யாருமே வெளில போக மாட்டாங்க, போக நான் அனுமதிக்க மாட்டேன், அதை கட்டாயப்படுத்தி செய்ய வைக்க மாட்டேன், அன்பினால் செய்ய வைப்பேன் அப்படின்னு சின்ன சின்ன உறுதிமொழிகள், சின்ன சின்ன கடமை, சின்ன சின்ன சங்கல்பம்னு சொல்லுவோம். சங்கல்பத்தை நீங்கள் எடுத்துக்கிறது அவங்க ஐயாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
சரி சரி சரி.
விடாமல் வகுப்பு எடுத்திருக்காருல்ல இந்த வயசுல.
சரி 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 சரி.
இங்கேருந்து வார வாரம் வந்து கிளாஸ் எடுக்கிறவருக்கு ஒரு மகிழ்ச்சி வரணும்னா எப்படி வரும்? இங்கே ஐயா கிட்ட இங்கே பாருங்க, இங்கே தெருவில் இருக்கிற 10 பசங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன், எல்லாம் 15 வயசு கீழே இருக்கிற பசங்கன்னா அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே இறைவனுக்கு தொண்டு செய்கிறவங்களுக்கு இளைஞர்கள் மனசை இதை விதைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அவர் கூட வகுப்பில் இதெல்லாம் சொல்லியிருக்கலாம், நிச்சயமாக சொல்லி இருந்திருப்பார். அவர் சொன்னதை நாம் கடைபிடிக்கும் போது தான் அந்த ஆசிரியர் அந்த வியாச பீடம்னு சொல்லுவாங்க. எங்கே உக்காந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த வியாச பீடத்துக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஒரு 2 வருஷம் நிறைவில் அவருக்கு நம்ம எப்படி என்னத்தை காணிக்கையாக கொடுக்க முடியும்? ஐயா நான் ஒரு டஜன் பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் சால்வை போடுறேன், நான் வடை பாயசம் வச்சு சாப்பாடு போடுறேன், ரொம்ப சந்தோஷம்ப்பா, சைவ சித்தாந்தம் கற்றுக் கொடுத்த பலனை அடைந்து விட்டேன் சொல்லுவாரா? இல்லை ஐயா அடுத்த வகுப்பு என் மூலமாக 10 பேரை கூப்பிட்டு வந்துருங்க, அந்த 10 பேரை 20 வயசுக்கு கம்மியான பசங்க சொல்லி பாருங்கள், அவங்க ஐயா ரொம்ப சந்தோஷப்படுவார், உங்களுக்காக அவர் சிவபெருமான்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுவார். அதுதான் நம்ம எல்லாரும் செய்யணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நமஸ்காரம்.